இன்றைக்கு எப்போ சத்தம் போடாதீங்க பின்னாடி. இன்றைக்கு புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திருப்பூர் மாநகராட்சி கண்டித்து சொத்து வரி உயர்வு, அதே போல வீட்டு வரி உயர்வு மற்றும் செயல்படாத திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள், அதே போல கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், பொதுமக்கள் என்று திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தை காலையில் முன்னாள் அமைச்சர், திருப்பூர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர், கழக தேர்தல் பிரிவு செயலாளருமான பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் துவக்கி வைத்து இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்று உடுமலை ராதா முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் எம் எஸ் எம் ஆனந்தன் அவர்களும், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் திருப்பூர் சிவசாமன் அவர்களும், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய நம்முடைய அன்பகம் திருப்பதி அவர்களும் கூடிய அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு அனைத்து வட்டக்கழக செயலாளரும் கலந்து கொண்டார்கள். இதில் குறிப்பாக கடுமையான சொத்து வரி, வீட்டு வரி உயர்வு செய்தது மட்டுமல்ல, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி admk தலைவர் திருப்பதி தலைமையிலே அங்கே உள்ளே அதை எதிர்த்து ஒரு நியாயமான மக்களுக்கான குரல் கொடுக்கும் பொழுது குண்டுக்கட்டாக காவல்துறை வைத்து வெளியே அகற்றி கைது செய்யப்பட்டார்கள். அதை எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் உடனடியாக கண்டித்தார்கள். இன்றைக்கு இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இன்றைக்கு காலையில் ஆரம்பித்து இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிர்வாகம் இதுவரை மூன்று வருஷத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் மாநகராட்சி மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் எந்த திட்டமே வரல திமுக ஆட்சியில். அத்தனை திட்டம் தந்தது அம்மா அரசை வழிநடத்திய எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம், கூட்டுக்குண்டு திட்டம், அனைத்து சாலைகள், பாதாள சாக்கடை திட்டம் என்று மேம்பாலங்கள், பாலங்கள், குறுக்கு சாலைகள் எல்லாமே திட்டம் வந்தது admk ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான இன்னைக்கு மருத்துவமனை திருப்பூருக்கு கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள். ஆகவே எல்லா திட்டம் admk கொண்டு வந்தது. திருப்பூரில் எந்த திட்டமே கொண்டு வரல. ஆனால் அவங்க தந்ததெல்லாம் சொத்து வரி உயர்வு, வீட்டு வசதி, வீட்டு வரி உயர்வு. அதே போல் உங்களுக்கு மின்கட்டண உயர்வை பற்றி தெரியும். இன்றைக்கி திருப்பூர் முழுமையாக இன்றைக்கி பனியன் தொழில் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த நிர்வாகம் உடனடியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக கண்டிப்பாக இதை பார்த்தாவது சொத்து வரி உயர்வை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா அமைச்சர் ஆனா ஆனா அமைச்சர் பொன்முடி மேல சே சேர வாத்தி அடிச்சிருக்காங்க பொதுமக்கள்.
அண்ணா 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 இப்போ
அண்ணா
அண்ணா இப்போ palladamத்தில் நடந்த கொலை வழக்குல பதினாலு தனிப்படை அமைச்சும் இப்ப வரைக்கும் குற்றவாளிகளை பிடிக்கலண்ணா, இது எப்படி பாக்குறீங்க?
palladam மட்டுமல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா மூணு கொலை உடனே நடந்தது. உடனடியாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தார் எல்லாமே உடனே போனாங்க. அது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் வாக்கிங்கில் போகும்போது உடனடியாக ஒருத்தர் வெட்டி கொண்டாங்க. இதை எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் கடுமையாக தொடர்ந்து அறிக்கை விட்டுருக்காரு. தொடர்ந்து தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. உடனே உடனடியாக காவல்துறை விழித்துக் கொண்டு, இந்த அரசு விழித்துக் கொண்டு உடனடியாக குற்றவாளிகளை தடுப்பது மட்டுமல்ல, இந்த கொலைகள் நடக்காதவாறு அந்த குற்றவாளிகள் பயமுறுத்துறவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இன்னைக்கு பொதுமக்கள் மிக அச்சத்துடன் இருக்கிறார்கள். இந்த பகுதியில் மிக அச்சத்துடன் இருக்கிறார்கள். உடனே நடவடிக்கை
சார், இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சரா இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சரா நீங்களும் இருந்திருக்கீங்க.
விழுப்புரத்துல வந்து அமைச்சர் பொன்முடி மேல் அடிச்சிருக்காங்க.
தற்போதைய தமிழக அரசு சென்னையை மட்டும்தான் தமிழ்நாடுன்னு நினைச்சிட்டு இருக்குதா என்னன்னு தெரியல. மற்றபடி வெள்ளம் பாதித்த பகுதியில எல்லாம் மக்கள் ரொம்ப அல்லோலப்படுறாங்க. சாப்பாட்டுக்கு கையேந்தி நிக்கிறாங்க ரோட்ல. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்றைக்கி விழுப்புரத்தில் ஐம்பத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரியில் பெஞ்சிருக்கு, கடலூர் எல்லா பக்கம் மழை பெஞ்சிருக்குது. சென்னையில் ஓரளவு குறைவாக தான் பெஞ்சிருக்கு. இன்றைக்கி எல்லா பக்கமே நம்ம எதிர்க்கட்சி தலைவர் போயிட்டுருக்காரு. உடனடியாக அங்கே இருக்கிற அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பொதுமக்களை கூப்பிட்டு குறைகளை கேட்டிருக்காங்க. உடனடியாக இந்த அரசு வந்து முன்னாடியே டீம் போடணும். அந்த டீம் வந்து முன்னாடியே போட்டு பண்ணணும். அதே போல் பார்த்திங்கன்னா மழை வருவதுக்கு முன்னாடி குழுவாக போட்டு டீம் போட்டு பண்ணுவாங்க. நம்ம இருக்கும்போது நிறைய எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜா புயல் வந்தது, நிறைய புயல் வருது, வறட்சி வந்தது. இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா உடனடியாக அவர் வந்து ஆய்வு கூட்டம் நடத்தி டீம் போடுவார். நாங்கள் எல்லாருமே போய் அங்கேருந்து பணியாற்றியிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கி அந்த அளவு கடுமையாக இன்றைக்கி வரல இந்த ஆட்சியில். இப்போ இவங்க குறைவாக வந்ததுக்கே வந்து இவங்க சரியாக செய்யாமல் உடனடியாக சரியாக செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா இப்ப களத்துல களத்துல ஆனா களத்துல போகும்போது.
சரி, பார்க்கல, இல்லை அது தெரியல, பார்க்கல பார்க்கல போதும் தம்பி. இல்லை அது எனக்கு தெரியல.